அன்புக்குரிய சகோதரர்களே கடந்த ஒரு வாரமாக இஸ்லாத்தின் மேலே சகதி வாரி வீசக்கூடிய நிகழ்வுகள் வந்து நிறைய நடந்து வருகின்றது இந்த ஃபாரூக்குன்னு சொல்லிட்டு ஒரு நாத்திகவாதி கொலை செய்யப்படுகின்றார் அது கொலை செய்யப்பட்டதான் தாமதம் இஸ்லாமியர்கள் தான் இதுக்கு காரணம் இந்த மாதிரி வந்துக்கிட்டு முஸ்லிம்கள் இது போன்ற தீவிரவாத செயல்களை செய்கின்றார்கள் இஸ்லாமிய தீவிரவாதம் இஸ்லாமிய பயங்கரவாதம் என்பது போல இஸ்லாத்தின் மீது சேற்றை வாரி இருக்கக்கூடிய வேலைய செய்ய ஆரம்பித்து விட்டார்கள் இப்போ என்ன நிலைமைனா செய்யற வேலை ஒரே வேலை தான் ஆள் மட்டும் மாறி இருக்கு முதல்ல வந்து இந்த காவி பயங்கரவாதிகள் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க இப்ப கருப்பு சட்டை பயங்கரவாதிகள் செய்யக்கூடிய வேலை நடந்துக்கிட்டு இருக்கு காவி பயங்கரவாதிகள் இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி பஜரங்கத்தல் சிவசேனா இந்த மாதிரியான ஆட்கள் தான் இஸ்லாமிய பயங்கரவாதின்னு சொல்லி கிளப்பி விடுவான் இப்ப என்ன நிலமை அந்த காவி சட்டை கொஞ்சம் வந்து திக்கு கூடிருச்சு இருட்ட கொஞ்சம் இது கூடுறதுல கருப்பு சட்டையா என்று சொல்லிக் கொண்டு தீகாவினர் என்ன செய்யறாங்க திராவிட கட்சி இந்த மாதிரியான திகா இந்த விடுதலை செய்கின்றார்கள் இப்ப முஸ்லிம்கள் மேல சேற்றை அள்ளி வீசக்கூடிய ஒரு நிலைமையை நம்ம பார்க்கின்றோம் இவர்களுக்கு பேர் பௌத்தறிவாதிகள் கேட்டா பகுத்தறிவுக்கும் இவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது பகுத்தறிவுனா எதை இவர்கள் பகுத்தறிவு எழுத்திருக்கின்றார்கள் கடவுளே இல்லை என்று சொல்வது பகுத்தறிவான் கடவுள் இருக்கிற படைச்ச சொல்வது மூட நம்பிக்கையா எப்படின்னு பாத்துக்கிறீங்க அதாவது வந்து இவ்வளவு வண்ட சராசரங்களையும் படைத்து பரிபடித்து பரிபக்குவப்படுத்தக்கூடிய ஒருவன் இருக்கின்றான் என்று சொல்வது பகுத்தறிவு கிடையாது அது மூட நம்பிக்கையா இதுமே இல்லாம நம்ம உருவாகிட்டோம் அப்படின்னு சொல்வது பகுத்தறிவு என்று சொல்லி இவர்கள் வைத்திருக்கின்றார்கள் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க ஒரு நம்ம ட்ரெயின்ல போயிட்டு இருக்கிறோம் வந்து இவ்வளவு கரெக்டா போகுது நிற்க வேண்டிய இடத்துல நிக்குது எத்தனை நிமிஷம் நிக்கணுமோ அத்தனை நிமிஷம் நிக்குது பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி அந்த ரயில்வே ஸ்டேனுக்கு போயிட்டா கூட அது கரெக்டாக அந்த டயத்தில் தான் அதை எடுக்கின்றார்கள் எல்லாம் தெரியும் பொழுது என்ன நம்ம யோசனை பண்றோம் இதை இயக்குறதுக்கு ஒரு ஆள் உட்காந்து ஓட்டுறோம் இதுதான் பகுத்தறிவுன்றது இதே நேரத்தில் இந்த பகுத்தறிவு வியாதிகள் என்ன செய்கின்றார்கள் ஏறிக்கிட்டு ஆமா நீ இறைவன் இருக்கிறான் இறைவனை பாத்தியா இறைவன் இது வரைக்கும் யாராவது பார்த்திருக்கின்றார்களா அப்ப பார்த்தது இல்ல அதனால இறைவனே இல்ல அந்த மாதிரி இந்த ட்ரெயின்ல ஏறி உட்காந்துக்கிட்டு இந்த வண்டி ஓட்டக்கூடிய கூடிய டிரைவரை நீ பாத்தியோ ட்ரெயின் ஓட்டுற டிரைவரை பாத்தியோ பார்க்கவே இல்லை அப்ப டிரைவரே கிடையாது அதுவா தான் ஓடுது என்று சொன்னால் எப்படி இருக்குமோ அது போன்ற வேலைகளை இவர்கள் செய்து வருகின்றார்கள் அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே இவர்களுக்கு பதிலடி கொடுக்கின்றான் இது பகுத்தறிவுவாதமா இதுதான் மூடதனம் யக்குலுன அய்னா ல மர்தூதுன ஃபில் காஃிரா ஐதா குன்னா இலாமன்ன கிரா காலு தில்கை இதன் கர்ரத்துன் ஹாசிரா ஃபைன்னமா ஹிய சஜ ரத்தம் வாகிதா ஃபை இதாகும் நாங்கள் மக்கி மண்ணாகி எலும்புகளாக ஆன பிறகும் எங்களுடைய எல்லாம் அந்த மண் திண்டதுக்கப்புறமும் நாங்கள் மறுபடியும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவோமா என்று அவர்கள் வினவுகின்றார்கள் அவர்கள் செத்து மக்கி மண்ணா போனாலும் சரி ஒரே ஒரு சப்தம் தான் ஃபைன்னமா ஹிய சஜ ரத்தம் வாகிதா ஃபை இதாகும் ஒரு சப்தம் தான்

அந்த வானத்தையும் நான் லேசா படைச்சு வச்சிருக்கேன் வானத்தினுடைய எல்லாம் உனக்கு தெரியுமா அந்த வானத்தை நான் லேசா படைச்சு வச்சிருக்கேன் ஒன்னே படைக்க முடியாதா இந்த வானத்தை நான் முகடாக உயர்த்தினேன் அதை நிறுவினேன் இரவில் இருந்து பகலை நான் வெளிப்படுத்தினேன் இரவை மூடிக்கொள்ளக்கூடிய பகலை உருவாக்கினேன் இன்னும் இந்த பூமியை விரித்தேன் அதுல மலைகளை நட்டு வச்சிருக்கேன் கால்நடைகளை உனக்கு கொடுத்திருக்கேன் என்று அல்லாஹ் ஒரு பட்டியலை போட்டு காட்டுகின்றானே சுதா

உன்னை ஆணாகவும் பெண்ணாகவும் அவனிலிருந்து அந்த ஆண்மகனில் இருந்து உன்னை உருவாக்கல இப்படிப்பட்ட இறைவனால் உன்னை திருப்பி படைக்கலன்னு கஷ்டமா என்று கேள்வி எழுப்புறான் இந்த மாதிரியான பகுத்தறிவு பூர்வமான சிந்தனை எல்லாம் மூட நம்பிக்கையா யாருமே இல்லை நாங்களே வந்துட்டு நாங்களே செத்து மண்ணா போனதுக்கு அப்புறம் ஒண்ணும் என்று சொல்வது அறிவார்ந்த தனம் என்று சொல்லி அந்த அறிவார்ந்த தனத்தை பேசி நியாயப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பகுத்தறிவுவாதிகள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கின்றார்கள் என்றால் உனக்கு பேர் பகுத்தறிவு பகுத்தறிவு எப்படி இல்லாத குருடனுக்கு பேர் கண்ணாயிரம் என்று பெயர் வைத்த மாதிரி ஆயிரம் கண் ரெண்டு கண்ணே தெரியாது அந்த பார்வையற்றவருக்கு ஆயிரம் கண் உடையவர் அப்படின்னு பேர் வச்சாங்களாம் அந்த மாதிரி கண்ணங்கரை இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு வெள்ளை பேர் வச்ச மாதிரி வெள்ளவெல்ல இருக்கக்கூடிய ஆளுக்கு கருப்பென்னு பேர் வச்ச மாதிரி மூடத்தனத்தினுடைய பிறப்பிடமாக திகழக்கூடிய இந்த மூடர்களுக்கு பகுத்தறிவாதிகள் என்று பெயர் வைத்துக் உங்களை எல்லாம் கிளிகளின் கிளிச்சமா இல்லையா இப்படிப்பட்ட பகுத்தறிவாதிகள் தான் இப்ப சொல்லுகின்றார்கள் இஸ்லாம் வந்து கடமையின் மார்க்கம் இத வந்து தீவிரவாதத்தை தூண்டக்கூடிய மார்க்கம் பேசுவோமா கடவுள் மறுப்பாளர் என்று சொல்லக்கூடியவர்களால எத்தனை நபர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் மதவாதிகளாக கொல்லப்பட்ட நபர்களை விட கடவுள் மறுப்பு கொள்கையில் இருக்கவர்களால் நடத்தப்பட்ட தீவிரவாதம் தான் ஜாஸ்தி பட்டியல் போடுவோமா பட்டியல் போட்டால் தாங்காது அப்படிப்பட்ட தீவிரவாதிகள் பேசுகின்றார்கள் இஸ்லாம் தீவிரவாதமாக இருக்கும் என்று சொன்னால் அப்ப இது நம்ம மேல சொல்லக்கூடிய அவதூறு இதுல நம்ம மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய அடிப்படையான விஷயம் என்னன்னா இந்த காவிகளை வந்து இவர்கள் வந்து விமர்சனம் பண்றதுனால இவர்கள் நல்லவங்க மாதிரி நம்ம ஆளுக்கு நினைச்சிட்டாங்க இவர்களை அப்படி பேசுகிறாங்க அவன் தான் அப்படி பேசுவான் இஸ்லாத்தை அழிப்பதற்கு எதிரிகள் எல்லாரும் ஒரே நேர்கோட்டில தான் இருப்பார்களே ஒழிய யாருக்கு மத்தியிலேயும் தயவு தாட்சியன் இருக்காது இவ்வளவு நாள் மனசுல ஒளிச்சு வச்சிருந்தான் இப்ப இந்த பாரூக் நாத்திகவாதியினுடைய கொலையின் வழியாக அவர்கள் மறைத்து வைத்திருந்த அந்த சதி வெளியே வந்திருக்கின்றது படைத்த இறைவனுக்கு நன்றி சொல்ல இவர்களுடைய உண்மை முகத்தை வெளிக்காட்டினதற்காக வல்ல இறைவனுக்கு நாம நன்றி சொல்ல கடமைப்பட்டு இருக்கின்றோம் இவர்களையும் நல்லவங்க நினைத்துக் கொண்டிருந்தார்களே அவரு நீங்க விளங்கிக்கிறீங்க ஆர் எஸ் எஸ் பயங்கரவாதியும் போதிக்கக்கூடிய கருப்பு சட்டைவாதி ரெண்டு பேரும் சமமானவர்கள் தான் என்பதை நாம விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி